வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாபுரம். இந்த கிருஷ்ணாபுரம் மெயினான ஏரியாவில் ஒரு ஃப்ளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாபுரம். அருமையான ஒரு முருகன் கோயில். இந்த முருகன் கோயிலுக்கு ஏத்தாப்பில் வெற்றி நகர். வெற்றி நகர்னாலே எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆர்ச் நீங்களே பார்க்கலாம். வெற்றி நகர் சூப்பரான ஏரியா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் ஒரு முந்நூறு ஃப்ளாட்டுக்கு மேலே உள்ளே இருக்குங்க. அதில் ஒரு ரெண்டு ஃப்ளாட் உள்ளது விற்பனைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாபுரம். இந்த கிருஷ்ணாபுரத்தில் உள்ள உங்களுக்கு வெற்றி நகரில் ஒரு ஃப்ளாட்டு இடம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. ரொம்ப மெயினான ஏரியா, கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. இந்த ஏரியா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாக்கோட்டை பக்கத்தில் உள்ளதாங்க கிருஷ்ணாபுரம். இந்த சாக்கோட்டை பக்கமும் போகலாம். செட்டிமண்டபத்து பைபாஸ் வழியாக நேராக போனீங்கன்னா அது வந்து கும்பகோணம் பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் லாஸ்ட் ரிட்டர்ன் வந்தீங்கன்னா நாச்சியார் கோயில் போகிற வழி முன்னாடி கிருஷ்ணாபுரம். அதில் உள்ள மெயின் ஏரியாவிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த கார் வருது இல்லைங்க, இதாங்க வெற்றி நகர். இந்த ஆர்ச்சு உள்ள பக்கத்துலேயே வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அருமையான ஒரு லொக்கேஷன், நல்ல ஒரு ஏரியா. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இபி கனெக்ஷனும் வந்துருச்சு. மெயின் ஏரியாவில் இபி கனெக்ஷன் வந்துருச்சு. பக்கத்தில் வீடும் கட்டி குடியும் இருக்காங்க. லாஸ்ட்லேயே அதேமாரி பார்த்திங்கன்னா இதுலேருந்து லாஸ்ட்டில் நிறையா ஃப்ளாட்லாம் உழுவுது. இந்த ஏரியா நல்லா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, நல்லா ஒரு இன்வெஸ்ட் பண்ணால் ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு இன்கம் வர்றதுக்கு உள்ள ஒரு ஏரியாங்க. இதில் உள்ளவங்க ஃப்ளாட் வாங்கினவங்க அத்தனை பேர் இன்வெஸ்டர் தான். அத்தனை பேரும் வாங்கி போட்டிருக்காங்க. அந்த லாஸ்ட்டில் அந்த லாஸ்ட்டில் ரைட் ஹேண்ட் சைடில் வந்துடுது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்திங்கன்னா கிருஷ்ணாபுரம். அந்த கிருஷ்ணாபுரத்தில் உள்ள ஃப்ளாட் ஒன்று, அதாவது இந்த ஏரியா இதான் மெயின் ரோடு ரோடு இது ஒரு ரோடுங்க. இந்த ரோட்டுக்கு பக்கத்தில் தாங்க ஃப்ளாட்டு வந்து தெற்கு பார்த்த திசை, தெற்கு பார்த்த திசையில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு சதுரடி ஃப்ளாட்டு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு எழுநூறுவா சொல்கிறாங்க. தெற்கு பார்த்த மனை. வாங்க ஃப்ளாட்டோட டீட்டெயிலை டூ டியில் கிளியராக பார்த்துருவோம், அப்புறம் ஃப்ளாட்டை பார்த்துருவோம். நண்பர்களே, இதான் டூ டி பிளான். அதாவது பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மனை. தெற்கு பார்த்த மனையில் உங்களுக்கு வந்து ரெண்டு மனை விற்பனை. ரெண்டுமே ஒரே ஆள்கிட்ட இருக்குது, ஒரே பட்டால தான் இருக்குது. மனை நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி பதினெட்டும், இன்னொரு மனை நம்பர் வந்து நூற்றி பத்தொம்போது. நீளம் அகலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராகவே போட்டிருக்கு. நாற்பத்தி ஒம்பது அடி நீளம், இருபது அடி அகலம் ஒரு ஃப்ளாட்டு. இன்னொரு ஃப்ளாட்டு வந்து ஒம்பது அடி அகலம், நீளம் வந்து பார்த்திங்கன்னா அதே நாற்பத்தி ஒம்பது தான் வரும். டோட்டலாக ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு சதுரடிங்க. ஆமாம், சவுத் ஃபேஸிங் தெற்கு பார்த்த மனை. எழுநூறுவா ஸ்கொயர் ஃபீட்டு சொல்கிறாங்க. பன்னெண்டு லட்ச ரூபா வருதுங்க. வந்து உட்காந்து பேசலாம், நல்ல ஒரு ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த பிளானை பார்த்தாலே கிளியராக உங்களுக்கு புரியும். அதேமாரி தான் நான் மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு இதில் எதுவும் புரியலன்னா உடனே நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இல்லை இதோட லேஅவுட் காப்பி நேரில் போய் விசிட் பண்ணி பார்க்கணுன்னாலும் நேரில் போய் பார்த்துடலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா கிருஷ்ணாபுரம். ஆமாம், வெற்றி நகர் சி, வெற்றி நகரில் சி கிருஷ்ணாபுரம் இது வந்து திருவிடைமருதோட சேர்ந்ததுங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. அருமையான ஒரு ஃப்ளாட்டு, கம்மியான விலை. வாங்க ஃப்ளாட்டை பார்த்துருவோம். டிடிசி அப்ரூவ்டு உள்ள ஃப்ளாட்டுங்க இது. இந்த ஃப்ளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் ஏரியா ரோடு ஏரியான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் சவுத்து தெற்கு பார்த்த ஏரியாவில் உங்களுக்கு ரோடு வந்துடுதுங்க. அந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா இருபது அடி ரோடு. இருபது அடி ரோடு வந்து உங்களுக்கு தெற்கு பார்த்ததில் வந்து பதினெட்டாம் நம்பரும் பத்தொம்போதாம் நம்பரும் உங்களுக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வந்திருக்கு பாருங்கள், ஒம்பது அடி ஃப்ரண்டேஜ், ஒம்பது ப்ளஸ் இருபது இருபத்தி ஒம்பது அடி டோட்டல் ஃப்ரண்டேஜ் வருது. அதுமாரி பேக் சைடில் வந்திங்கன்னா இருபது ப்ளஸ் இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஒரு அடி வந்து பேக் சைடில் வந்துடுது. அதுமாரி சைடில் ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஒம்பது நல்ல ஒரு பீஸ். ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு சதுரடி, ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு சதுரடி தெற்கு பார்த்த மனை. ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு வெறும் எழுநூறுவா தான் சொல்கிறாங்க. உட்காந்துனா உட்காந்து பேசுனா ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்திங்கன்னா வெற்றி நகர். அந்த வெற்றி நகரில் உள்ள இடம் தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அருமையான ஒரு இடம். இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்டி நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் ஃப்ளாட் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மூணு வருஷம் கழித்து ஒரு நல்ல ஒரு ரேட்டு போகலாம், அஞ்சு வருஷம் கழித்து நல்ல ஒரு ரேட்டு போகலாம். திடீர்னு திடீர்னு பைபாஸில் சாக்கோட்டையில் மெயின் ரோட்டில் பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சுன்னா இந்த இடத்தோட வேல்யூ இன்னும் அதிகமாக கூட ஆகலாம். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள ஒரு இடம். ஆமாங்க, நீங்கள் இன்னும் இபி கனெக்ஷன் இல்லை, இபி கனெக்ஷன் வந்துச்சுன்னா உடனே வீடு கட்டக்கூடிய இடம்னு சொல்லுவேன். டிடிசி அப்ரூவ்டு இருக்குது, உங்களுக்கு டிடிசி ரேரா அப்ரூவ்டு இருக்குது. அருமையான ஒரு ஃப்ளாட்டு கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. ஃப்ரண்டேஜ் ரோடு இருபது அடி ரோடு. உங்களுக்கு corner corner flat, last flat, corner flat, last flat. Vetri Nagar C, Vetri Nagar A B சின்னு நிறைய இருக்குங்க. அதில் வெற்றி நகரில் சி கிட்டத்தட்ட உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ஃப்ளாட் இருக்குது. நம்ம ஃப்ளாட்டு வந்து ரொம்ப ஃப்ரண்ட்டில் இருக்குது, ரோட்லேருந்து ரொம்ப பக்கம். அருமையான ஒரு ஃப்ளாட்டு, கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாவும் கூட. யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோதான் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் நல்ல ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதில் வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே.
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
Ah.
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.